லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம் தலைமே துயிலந்தாய் சீரார் திருவிடமாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2156வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 8ஆம் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியினுடைய 5வது பாசுரம் கண்ணபுரம் பாசுரங்களின் வரிசையிலே இது 5வது பாசுரம், 705வது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவேத்தியம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பனுவல்களே எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 705வது பெரிய திருமொழி பாசுரம். அடித்தளமும் தாமரையே அம்கைகளும் பங்கயமே என்கின்றாளால் முடித்தளமும் பொன்பூணும் என் நெஞ்சத்துள் அகலால் என்கின்றாளால் வடந்தடங்கன் மலரவளோ வரையகத்துள் இருப்பாள் என்கின்றாளால் கடிக்கமலம் கள் உகுக்கும் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. எம்பெருமானுடைய திருவடிகளும் அழகிய திருக்கைகளும் தாமரை போன்றே இருக்கிறது என்று சொல்லுகிறாள். அவனுடைய திருமுடியும் அதில் அவன் அணிந்திருக்கின்ற பொன்னாலான ஆபரணங்களும் என் நெஞ்சை விட்டு என்னாலும் நீங்காமல் இருக்கின்றது என்கிறாள். கூரிய பெரிய கண்களை உடைய திருமகள் அல்லவா அவனுடைய மலை போன்ற மார்பினிலே இறைகின்றாள் அகலகில்லேன் என்று ஒன்று உறைந்திருக்கின்றாள் என்று அங்கலாய்க்கின்றாள். ஒருவேளை இவள் நறுமணம் பரப்பும் தாமரை மலர்களை மலர்கள் தேனை சிந்தும் திருக்கண்ணபுரம் என திருத்தலத்தில் எழுந்தருளிருக்கும் சௌரிராஜ பெருமாளை தரிசித்து வந்திருப்பாளோ என்று தாயாராக இருந்து கேட்கிறாள் இந்த பாசுரத்திலே ஆழ்வார். தான் அமர்ந்து இன்பம் தூக்க வேண்டிய இடத்தில் வேறுவருத்தி இருப்பதோ என்று மனம் விட்டு புலம்புகிறாள் இந்த தலைவி. ஆழ்வாரின் அருமையான பாசுரங்களில் இதுவும் ஒன்று. பொன் பூணும் என்பதற்கு அழகிய ஆபரணங்கள் அமைய பெற்ற என்பது சாதாரண பொருள். பொன் போன்ற அழகிய திருமகளையே தன் நெஞ்சத்துக்கு ஆபரணமாக பொதித்து வைத்திருக்கிறான் பெருமாள் என்பது சிறப்பு. இந்த பொருள் சிறப்பு கொண்டால் இந்த பாசுரத்தின் உட்பொருளை சுவைக்க முடியும். மார்புக்கு ஆபரணம் மலர்மகள என்க. பெருமாள் அணிந்திருக்கிற எத்தனையோ ஆபரணங்கள் இருந்தாலும் போதும் பிராட்டியான திருமகள் தான் அவனுக்கு பெரிய ஆபரணம். அவள் ஸ்ரீ இருப்பதனால் இவன் ஸ்ரீனிவாசனாக இருக்கிறான். இந்த பெண்ணானவள், என்னுடைய பெண்ணானவள் அழகான பெருமாளுடைய பாதத்தையும் கையையும் பார்த்து தாமரை தாமரை என்கிறாள். அவனுடைய மார்பினிலே அணிந்திருக்கக்கூடிய பொன்னாலான ஆபரணங்கள் என்றாலும் கூட அதுவும் திருமகளையே தாங்கி இருக்கிறான். நான் அவனுடைய மார்பிலே இருக்க வேண்டி இருக்க அவள் அல்லவா அங்கே அமர்ந்திருக்கிறாள் என்று அங்கலாய்க்கிறாள். கூர்மையான பெரிய கண்களுடைய பெரிய பிராட்டியை தன்னுடைய மலை போன்ற மார்பிலே ஏற்றி இருக்கிறானே, அங்கே நான் அல்லவா இருக்க வேண்டும் என்கிறாள். எனக்கு தெரிந்து இவள் பரிமளங்கள் பூத்து இருக்கிற தாமரை பூக்களிலே இருக்கிற தேன் சிந்துகிற தாமரை பூக்கள் நிறைந்து இருக்கக்கூடிய கண்ணபுரத்து பெருமாளை கண்டிருப்பாள், அதனால் தான் இவ்வாறெல்லாம் புலம்புகிறாள் என்று தன்னுடைய மகள் புலம்புவதை சொன்ன தாயாக இருந்து சொல்லுகிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரம். அடித்தளமும் தாமரையே அங்கையும் பங்கையமே என்கின்றாளால், முடித்தளமும் பொற்பூணும் என் நெஞ்சித்து உள்ளாகாள் என்கின்றாளால், வடந்தடங்கன் மலரவளோ வரையாக துள்ளிருப்பாள் என்கின்றாளால், கடிக்கமலம் கள்ளுகுக்கும் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொல்லோ. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாத்னாவா பிரகதேசுபாவாது கரோமி எத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.